வணக்கம், என் பேர் பாலா. நான் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் பகுதியை சேர்ந்தவன். இந்த பாரத பிரதமருடைய ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலிமா நான் ஒரு பயனாளி. நான் மட்டும் பயனாளி இல்லை, என்னை போன்ற எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஏழை விவசாயிகளும் அந்த திட்டத்தில் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு பெரிய நோயாக இருந்துச்சுன்னா எங்களால் அதை பார்க்க முடியாது. திட்டத்தின் மூலியமா நகர்ப்பகுதியில் இருக்கிற பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் கூட போய் எங்களால் மருத்துவம் பார்க்க முடியுது. அதனால எங்கள் பகுதியை சேர்ந்த எத்தனையோ பேரோட உயிர் வந்து இந்த திட்டத்தின் மூலியமா காப்பாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த திட்டத்தில் கொடுக்குற அமௌண்ட்டும் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. கிடைக்கின்ற சிகிச்சையும் வந்து ரொம்ப உயர்தரமான சிகிச்சை கிடைக்குது. அதனால இந்த திட்டத்தை கொடுத்த இந்த பிரதமர் ஐயாவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த திட்டம் வந்து ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னா கூட எங்களுக்கு அந்த பேர் கூட சரியா தெரியாது. மோடி அட்டை, மோடி கார்டு அப்படின்றத எங்கள் பகுதியில் பூரா தெரியும். இந்த மோடி கார்டு வந்து எங்களுக்கு கிடைச்சது வந்து உண்மையிலேயே எங்களுடைய ஆயுசை வந்து கூட்டிக்கிட்டதுக்கு ஒரு உபயோகமான கார்டு. இந்த ஆயுஷ்மான் பாரத்ன்றது எங்கள் பகுதியை சேர்ந்த ஏழை மக்களோட ஆயுளை கூட்டிக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப உபயோகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து உண்மையிலேயே வந்து தகும்.